சரீரத்தை தூக்கி கொண்டு வந்து விட்டேன்.
ஆ ஆ
இதோ தெரிகின்றது வடபத்திரகாளி வடகோடி கலையத்தில் வாழ்ந்து வருகிறாய்.
ஆ
இந்த வடபத்திரகாளி கோயிலை பச்சை பந்தல் மேலே அமர வைத்து என் மகனுடைய சிரத்தை, அந்த சிரத்தையும் மந்திரி விட்டு நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஏ
சிரத்தும் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ
இந்த சிரமும் முண்டமும் ஒன்றாக சேர்த்து இப்ப நாங்கள் பொறித்து வைத்திருக்கிறோம்.
சரி. ஆஹா
ஆனால் என் மகனுக்கு அரவானுக்கு மீண்டும் உயிர்ப்பிட்டு தருகிறேன் என்று சொன்னில்லையா மாமா?
ஆமா. ஆ ஆ
உங்களுடைய கிருவினால் என் மகனை மீண்டும் உயிர்களை பாருங்க. என்னை தந்தை என்று என் மனைவி தாயை என்று வளைக்கட்டும் கண்ணா.
அப்படியா?
மாதவா ஆகட்டும், தொடக்கம் செய்யுங்கள் மாமா.
ஆ ஏனென்றால் அப்படி என்றாலும் இதோ
ஏ சீல எடுப்பா.
அதாவது உடலையும் தலையும் ஒன்றாக பொறித்து வைத்திருக்கிறேன்.
ஆ சரி.
இதோ என்னுடைய அருளால இந்த தீர்த்தத்தை தெளித்தால் உன் மகன் வருகிறார்.
ஆ அதனால் ஒரு காரணம், இன்னும் உயிர் குற்று வந்தால் மீண்டும் என்னை கண்ணா என்று துரத்துவான்.
ஆ ஆ ஆமா.
அவனுக்கு உயிர் கொடுக்கிற நீங்க ரெண்டு பக்கம் பக்கத்தில் நின்னு ஆகட்டும்.
ஆ நீங்கதான் அப்புறம். ஆ ஆ ஓ ஓ கோவிந்தா ஓ நமோ நாராயணா ஹர ஓ நமோ ஓம் விஷ்ணுவாய நமோ ஜனார்த்தனாய ஓ கோவிந்தா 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 ஓம் கோவிந்தா ஓம் ஓம் சக்தி பராசக்தி.
அங்க நில்லு மாமா. ஆய்வா, இப்போது உயிர் கொடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
பேச்சு நினைவில்லை, மீண்டும் உயிர் கொடுங்க.
எப்படி என்றால் உயிர் வந்து விட்டது, அவனுக்கு பேச்சு ஆற்றல் இல்லை. ஓ ஓம் சக்தி ஓம் கோவிந்தா ஓம். அர்ஜுனா.
மாமா, என் மகனுக்கு கேமரா விட்டுங்க.
ஆமா. ஆ
நீங்க சொன்ன பிரகாரம் உயிர் கிளப்பி விட்டீங்கள்.
ஆஹா ஆஹா
ஆனால் அவனுக்கு சுய நினைவுகள் வரவில்லை, பேச்சுகள் வரவில்லை.
ஓ சுய நினைவு. ஆ ஆ
என்னை தந்தையை என்றும் என் மனைவியை தாயை என்றும் அழைக்கணும்.
ஆஹா
சுய நினைவை கொடுக்க வேண்டும் பரந்தாமனா.
அப்படியா? ஓ நமோ நாராயண கோவிந்தா நமோ ஓம் சக்தி பரா.
ஆகட்டும் மாமா. இரும்பு கட்டி தருங்க. இரும்பு கட்டி.
அவன மெண்டல் பொண்ணு.
ஏய், ஆகாயம், புவனம், மரம், செடி கொடிகள் மற்றும் தாவரங்களும் என் கண்களுக்கு தருகிறதா? ஆ! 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 ஏய், இந்த புவனத்திலே நான் சிரமறுப்பட்டு இருந்தேன். எனக்கு உயிர் பெற்றவன் யார்?
மகனே அரவா, என் கண்ணேரவ பாலா, என் மகனே, மகனே உன் தாயாரு மகனே நானடா. என் கண்ணே அரவா, நான் பெற்ற செல்வமே. என் கண்ணே அரவ பாலா, மகனே அரவ பாலா, மகனே உன்னை ஈன்றெடுத்த தாயாரே, மகனே நான் பெற்ற செல்வமே.
உன்னை பத்து மாதம் உன்னை பார்த்தா என்ன
என் மேல கோபமா இருக்கிறோம்.
மகனே, நான் தான் சுமந்தேன்.
தங்கா, உன் பையன் பாக்குற மாதிரியா தெரியல.
நான் தான் சுமந்தேன் உன்னை
மாமா பொறுமையா இரு மாமா.
நான் எங்க பொறுமையா இருக்கு பாக்குறேன் அப்படி.
போடா, டா, டா, டா.
ஏய், தங்கா,
வாடா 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 பத்து.
என்ன என் பொண்ணு போ, அருமையா போய் பாரு.
ஏய் திருட்டு கண்ணா.
ஐயோ,
ஏய் ஓய்,
ஏய் திருட்டு கண்ணா, என்னை விளையாடுகிற வேலையே உமக்காச்சா என்ன?
ஆ அதானே.
யாருவா உயிர் கொடுத்துக்கண்டா கோபப்படாதடா.
ஏ மகனே,
மாமா எங்க பொறுமையா இருக்கிறது?
பொறுமையா இரு மாமா.
மகனே அரவா,
ஏய் நான் அறிவேண்டா மயக்கண்ணா.
போடுறா மாட்டியா?
ஓ
முன்னாடி முன்னாடி முன்னாடி.
ஏய் நம்முடைய நாயனோட வேலையெல்லாம் திருட்டு கண்ணா.
ஓஹோ,
வேலையெல்லாம்
அப்படி
ஏய்
ஏண்டா உன் திருட்டு கண்ண வேலையெல்லாம்
ஏய் வாடா.
என்ன பாதை கண்ணா.
ஆ இல்ல அடி வாங்கிக்கிறேன். இதான் விட மாட்டேன் அப்படியே.
ஏண்டா என்ன தெரியுமா
வேலையெல்லாம்
ஏண்டா உன் திருட்டு கண்ட வேலையெல்லாம்? ஏண்டா நீ கண்ட
டேய்
திருட்டு கண்ணா, டேய்,
ஓய் ஓய்
முதல் நாள் யுத்தத்திலே முதல் நாள் யுத்த களத்திலே என் சிறுமதை எரித்தாய்.
ஆமாங்க.
சிறுமதை எரித்து எனக்கு உயிர் கொடுத்திருக்கிறாய். இப்பொழுது என் உயிரை அளித்து மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்திருக்கிறாய்.
ஆமா, கொடுத்திருக்கிறாய்.
ஏன் எனக்காக எங்க இருக்கிற?
எங்கடா போடா டேய் திருட்டு கண்ணா.
என்ன ஆயிட்டா?
மகனே,
கண்ணே நாயன் இல்ல மாயன் இல்ல என் கண்ணே
ஆமா.
கண்ணே உன்னை தடுத்த தாயடா என் மகனே. கண்ணே ஆயன் இல்ல மாயன் இல்ல
ஐயோ!
நான் பெற்ற செல்வமே. அம்மா மகனே அரவா, மகனே அரவா, என் தந்தை நான் தான்
அப்பா
மகனே அரவாப்பாடா, கண்டா அரவா.
பாடிட்டாண்டா.
தேவ சித்திடா எனக்கு.
யாருக்கு? நீயா?
ஆமா மகனே.
டேய்
பொறுமைப்பா பொறுமை.
திருட்டு கண்ணா எங்கடா?
மகனே
கோபப்படாதா.
வா, இங்க வாங்க வா. மகனே, நான் ஆயன் இல்ல மாயன் இல்லடா, உன்னை ஈண்டெடுத்த தாயிடா.
நீ தாயி அங்க என்னை போன்று ராம போட்டுக்கிறானே.
உண்மைதான்.
உங்க அப்பன்டா.
ஐயா போ ஐயோ
ஐயோ எல்லாம் படுத்துக்கிட்ட போட்டோம்.
டேய், முதல் நாள் யுத்தத்திலே இந்த அரவானை பலி கொடுத்து அகிலத்தை ஆளலாம் என்று எண்ணம் கொண்ட நீங்கள் உண்மைதானே?
உண்மைதானப்பா.
பாண்டவர்கள் ஐவர்களும் எதிரியிடத்திலே விட்டு பலி கொடுத்து விட்டார்.
சரி.
அவனுடைய தரம் தரப்பிலே இருக்கும் சேனைகள் வென்று விடுவார்கள் நம்மை.
உண்மையப்பா.
என் மின்னமில்லாத மேடையிலே மின்னத்தை ஏற்படுத்தினார். காயமில்லாத மேடையை காயத்தை ஏற்படுத்தி நாளை நடக்கும் அமாவாசைக்கு இன்றே உட்படும் செய்து சந்திர சூரியனையும் பிராமணர்களை வேதம் ஓது வைத்தார்.
ஆமா கண்ணு. ஆமாப்பா. ஆமா ஆமா
அந்தணர்கள் வேதம் ஓதுகிறார்.
உண்மை.
அமாவாசை இன்றல்ல நாளைதானே என்று ஏமாற்றமடைந்த வேதியர்கள் பகவான் ஏன் இன்று வேதம் ஓதுகிறார்? தவ முனிவர்களும் தபோ தவராணிகளும் அந்தண முனிவர்களும் சப்த ரிஷிகளும் கங்க நதிகரையிலே தியானங்களை நடக்கும் பொழுது நாளை நடக்கும் அமாவாசையை இன்று பிராமணர் வேதம் ஓதுகிறார், அந்தணர்கள் நாதம் பாடுகிறார்கள்.
ஆமா உண்மையப்பா. ஆமா உண்மை. ஆமா.
என்ன காரணம் என்றும் தெரியவில்லை என்று ஸ்ரீமாத் பகவானாக இருக்கக்கூடிய கண்ணா.
கொஞ்சம்
அதனால
ஏ உன்னை உயிர் கெடுப்பதற்கெல்லாம் எனக்கு போதுமான போயிடுச்சு அப்பா.
ஐயா ஐயோ ஏண்டா டேய் டேய்
இன்னொரு சில இறங்கி போடுங்க.
கோமாளி ஒரே ஆள் தான் எனக்கு பங்காளியே.
நாளை நடக்கும் அமாவாசைய இன்றே சந்திர சூரியனையும் வரவழைத்தாய். எதிரியின் தரப்பில் மாண்டு விடுவானோ?
உண்மையப்பா,
ஆஹா, யமனுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தாலும் எதிரிக்கு கொடுக்கலாமா என்ற எண்ணம் கொண்டு தான் பெற்ற மகனை மடித்து இந்த தரணையை ஆள்வதற்காக வாடா என்னை உயிர் மீட்டும் கேட்பினர்.
எதிரிக்கு கொடுக்க மாட்டோம். உண்மையப்பா. மகனே அரவா கண்ணே, நான் பெற்ற செல்வமே அன்னைக்கதான் பரிசு.
என் சிரமதை அறுத்து என் சிரத்தை அறுத்து நடக்கும் யுத்த காண்டத்திலே இருக்கக்கூடிய வில் கடை என்று சொல்லக்கூடிய வீரர்கள் கையிலே இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கெல்லாம் என் ரத்தத்தை வாரிலே பூசினாய்.
ஆ ஆ ஆ
உண்மையப்பா.
என்றோடு ஏழு நாள் முடிந்திருக்கிறது.
ஆ
என் சிரமது பார்வையிட்டது.
ஆ
என் உடல் பொருத்திய பொழுது என் ஞானமே மறந்தது.
ஆ
கண்ணே
ஏய்,
ஓய்,
அரவா
நாளை விடிந்தால் எட்டானால் என்னை எதற்காக பொற்பனம் செய்தீர்கள்?
உண்மை கண்ணே.
அப்படியா? ஐயா போக முடியாது. எதுக்கு ஒரு வார்த்தை கொஞ்சம் பொறுமையா கோவப்பட்டா எப்படி? அருவா, அன்று ஒரு காலத்துல நிக்கோலத்த சத்தியம் மாமா, பத்தெட்டு நாள் பாரதம் முடிகிற வரைக்கும் என்னுடைய உயிராகப்பட சொற்கலகம் போகக்கூடாது. அப்படி இருந்தாலும் அந்த நடக்கின்ற சண்டையில எனக்கு ஒரு நாள்
எனக்கு ஒரு நாள் சண்டை வேணும்னு கேட்டில்லப்பா.
கேட்டியலே அப்பா,
அப்படின்னு நீ தான்பா கேட்ட.
ஓ, நடக்கும் யுத்தத்திலே நான் இந்த குருஷத்திரத்திலே மடிந்தாலும் என் சிரத்திற்கு உயிர் வேண்டும்.
ஆ, ஞாபகம் இருக்கிறதா? ஆ ஆ வேண்டும்.
தர்மமும் அதர்மமும் போட்டியிட்டு சண்டைகள் செய்வதை நான் பார்க்க வேண்டும்.
ஆமா. ஆ
அதர்மம் செவிக்கின்றதா இல்லை தர்மம் தலை தோங்குகிறதா என்று நான் பார்க்க வேண்டும் இல்லையா?
ஆ பார்க்க வேண்டும். ஆமா.
அந்த தர்மத்தின் திருவுருவமாக எனக்கு என் தந்தைமார்களோடு நான் இருந்திருந்தால் நான் ஒரு நாள் சண்டை செய்திருப்பேன்.
ஆ ஆ ஆ
ஒரு கோடி சேனையை அழைத்திருப்பேன்.
ஆமா.
என் சிரமதை எரித்தாய்.
ஆ
ஏர்நெத்து எதிர்ரோமம் எப்படி ஏர்நெத்து எதிர்ரோமன் கொண்டவனை அழித்து இந்த மண்ணடிகள் சாய்த்து என்னுடைய உடலை எவனிடமல்ல பார்க்கடலில் என்று சொல்லக்கூடிய கடலுக்குள் அகடக்கலமாக வைத்தாய்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆஹா வைத்தேன்.
என் சிரத்தை காளி கோயிலுக்கு முன்பதாக பச்சை பந்தில் மீது வைத்தாய்.
ஆ ஆமா.
இப்பொழுது உயிர் பெற்றிருக்கிறாய்.
ஆ
ஒரு நாள் சண்டை கேட்டது உண்மைதான்.
உண்மைதான்.
அன்று நாள் இன்று வந்து விட்டதா என்ன?
அன்ற நாள் வந்து விட்டதே அரவா.
அதற்காக தான் உன் மாமனை கூட்டு வந்தேன்.
அன்று நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததா என்று கேட்கின்றாய்.
உண்மை
வந்து விட்டது மாமா. பகவானே,
அதனால
அதுக்கு தான்பா மீண்டும் உயிர் கொடுத்தோம்.
திகாலம் ஆயவரே,
ஆ
ஆமாப்பா.
புருஷோத்மா,
ஆ
உங்க மாமனால தான்பா நீ உயிர் பெற்று வந்தா.
உன் ஞானத்தால் உலகை அறிந்தவன், முக்காலமும் அறிந்தவன்,
ஆ ஆஹா சரி,
சரி.
முழு முதற் கடவுள் என்று போற்றக்கூடிய இந்த அகில உலகத்தில் திருமாலும் நீயே, பெருமாளும் நீயே, ஆண்களாய் பிறந்த தெய்வங்கள் அனைத்தும் நீயாக இருக்கிறாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அங்கமனும் செலுத்தக்குள் ஈரேழு பதினான்கு புவனங்களும் வைத்திருக்கிறாய்.
ஆ
மாமா, என்று ஞாபகம் வந்தது.
ஆ அப்படியா?
இன்று ஒரு நாள் சண்டை என்று கேட்டேன்.
ஆ
அன்று நாள் இன்று வந்து விட்டதா என்ன?
அரவா, மீண்டும் நீ மடிய மாட்டப்பா, என் தாய் தந்தையோடு இருப்பாய்.
ஆமா அருவா.
அப்படியா?
ஆ
மீண்டும் உயிர் பெற்று வந்து விட்டால் மாமன்.
ஆஹா, எவ்வளவு சந்தோஷம் பாரு.
ஐயோ, என்ன மாண்டவன் எழுந்து வந்தாய் இங்கு மண்ணுலகு கொள்ளாதே.
தந்தை
ஐயோ, எழுந்து வந்தாய் இந்த சிவையிடம் கொள்ளாதே. ஐயோ
மகனே அரவா, மகனே அரவாப்படா.
என் மாதா அதையே
மகனே அரவாப்படா.
ஐயோ, என்னை படைத்தது அதனாலே இந்த பாருலகை ஆள்வதற்காம். ஓ என் மாதா அம்மா,
மகனே அரவா, மனங்கலங்க வேண்டாம்.
ஐயோ, நான் அழக பிறந்து கணவனுக்கு அழுமானே. ஐயோ
மனம் கலங்க வேண்டாம்.
அப்பா,
மனம்
வேண்டாம் அப்பா, தந்தையார் இருக்கிறேன், தாய் இருக்கிறாய்.
தந்தையே
அரவா, ஒரு வீரன் கோபப்படாதே.
மகனே அரவா,
தாயி,
ஆ
தான் பெற்ற மகன் மடிந்து விட்டான்.
ஆ
இன்று உயிரோடு வந்திருக்கிறான்.
ஆ
இந்த உலகை ஆள்வதற்காக
நாங்கெல்லாம் சந்தோஷப்படுறோம் அப்பா.
இந்த பாலகன் எழுந்து வந்திருக்கிறான்.
ஆ
உண்மை.
வாழ்மனம் அறியாத பச்சிளம் குழந்தை பச்சை ரத்தம் வாடாமல் வாரினை ஆள்வதற்காக நான் பிறந்திருக்கிறேன் அம்மா.
ஆ
மீண்டும் உயிர் பெற்று வந்து விட்டே இல்லை.
மாதா,
ஆ
உலகை ஆள்வதற்கு உன்மகன் உயிரோடு வந்திருக்கிறானா?
ஆ
உண்மை அப்பா.
செத்தவன் எழுந்து வந்தால் உயிருடன் தீமையில் இடம் கொள்ளாது.
ஆ
மாண்டவன் உயிர் பெற்று வந்தால் இந்த மண் உலகில் இடம் இல்லை.
மகனே, மீண்டும் சாக மாட்டப்பா.
நரமானிடர்களாய் பிறந்து, நரமானிடர்களாக நான் பிறந்து நம்ம இந்த உலகத்தை வாழ்வதற்கில்லை.
ஆ ஆ ஆ
பிறப்பும் இறப்பும் ஆக்கல் அழித்தல் படைத்தல் அனைத்தும் அறிந்தவர் இந்த மாயவரே.
ஆ ம்
நம்மளை எல்லாம் உலகத்தில் நீடோடி காலம் வாழ்வதற்கு படைக்கவில்லை. அகம் கொண்ட ஆணவத்தால் இருக்கக்கூடியவர்கள் அவன் சூழ்ச்சிகரத்தால் அழிய வைப்பார். அதனால் என்ன உயிர் பெற்றிருக்கின்றீர்கள்.
உண்மை மகனே.
ஆமாரவா.
நான் யாரோடு இப்பொழுது சண்டை செய்ய வேண்டும்?
மாமன் சொல்வார்கள்,
ஆஹா,
இருப்பது குறி சத்திரத்திலே இருக்கிறேன்.
அப்படியா?
ஆகட்டும்.
இன்றோ யார் தெரியுமா? எட்டாம் நாள் அளுபூஜன் என்று சொல்லக்கூடிய அரக்கனாகப்பட்டவன் வாங்கி வாங்கிய வரம் என்ன தெரியுமா?
என்ன
அவனுக்கு அப்படி அதே சொன்ன மாதிரி பிறப்புன்னு ஒன்றால் இறப்பு என்று நீ சொன்ன அல்லவா? அது போன்று மனிதனா பிறந்தா இறப்பு ஒரு நாள் இருந்துதான் ஆகணும். அதனால அவன் துரியோதன பக்கம் ஜனாதிபதியா உன் தந்தையாரை கொல்றதுக்கு படம் எடுத்து வந்துட்டு இருக்கிறான். அப்ப செத்தவன் எவன் உயிரோடு வர்றானோ அவன் கையில தான் மடிவு என்று அவன் வரம் பெற்று இருக்கிறான்.
அப்படியாய்விட்டார்
ஆமா.
நீ செத்தவன் தானே.
மாதவா,
ஆ
அகிலத்தில் எனக்கு மரணம் என்பது இல்லை என்கிறான்.
ஆ
ஆமா
இந்த புவனத்தில் எவன் ஒருவன் மரணமடைந்து மீண்டும் அவன் உடல் பெற்று உயிர் பெற்று புஜபல பராகரத்தோடு எந்திரித்து வருகிறானோ அவளால் மட்டுமே எனக்கு அழிவே ஒழிய
ஆ ஆ வர்றானோ அழிவு.
மற்றவர் எவன் இந்த அகிலத்தில் என்னோடு எதிர்கொண்டு சமர்ப்பான் சண்டை செய்தாலும் எனக்கு மரணம் என்பது இல்லை என்று வரம் பெற்றிருக்கின்றான்.
ஆ ஆ இதை அறிஞ்சு
ஆமா
சூழ்ச்சியா அவனை கூப்பிட்டு வந்து பாண்டவர்கள் உயிரோடு இருக்காங்க, என்னையும் தான் நானும் அந்த அந்த பகவான் கோடியா இருந்து பா பாதுகாக்கிறான், போய் கொன்னுட்டு வான்னு சொல்லி இப்ப பாரு ரெடியா தான் அங்க அங்க நிக்கிறான்.
எல்லாத்தையும் சேர்த்து எங்க மாமனும் சேர்த்து. அதனால் நீ செத்தவப்பா, மீண்டும் உயிர் பெற்றிருக்கிறார்.
என்னதான் அப்ப நான் உயிரோடு இருக்கேன்.
உன் கையால தான் அவன் சாகணும். மீண்டும் நீ நாடாளணும்.
ஆகட்டும்
ஆமாப்பா, உன் கையாலவே அவனுக்கு கழிவு. மகனே மகனே.
மாதா, இளமையா இருக்கின்றேன். என் புஜபலபராகரத்தில் மாதவன் கொடுத்திருக்கிறார்.
சரி,
மாதவா,
ஆ
இந்த இளஞ்சிங்கம் பயமறியமா?
ஆஹா
அறிய மாட்டான்.
ஆ
குட்டி சிங்கத்தை போல் அவனை வெட்டி தூள் தூளாக்குகிறேன்.
ஆ
ஆகட்டும் அப்பா.
கவலை கொள்ள வேண்டாம்
ஆ
மகனே, இப்பொழுது
அம்மா. அசுர குணத்தோடு நான் சண்டை செய்து சமர்ப்போர் யுத்த களத்திலே
ஆ
ஆ
அந்த வீரனை நான் மடித்து வருகிறேன்.
ஆ
ஆகட்டும் மகனே.
அப்படி ஏதாவது எனக்கு ஆபத்து அபயம் என்று வந்தால் மாதவா,
ஆஹா
கண்ணன் இருக்கின்றார்,
மாமான்னு சொல்லு, நான் உடனே காக்கிற வேலை தானே என்னுடைய வேலை.
காத்துக் கொள்ளுகிறேன்
ஆகட்டும், அப்படியாகட்டும்.
பார்த்துக் கொள்ளுகிறேன்.
ஆகட்டும்,
உன்னுடைய மகனுடைய வீர விளையாட்டை இப்பொழுது காணலாம்.
அப்படி ஆகட்டும்.
இதோ இந்த குருசத்திரமேட்டில் நின்று மகன் விளையாடுவதை உன் கண்களால் பார் மாதா.
இப்பொழுது இப்பொழுது புறப்படு அந்த அரக்கனை வென்று
ஆகட்டும்.
மகனே. அரபான், அந்த அரக்கனோட அலுமஜாஜூரனோட வெற்றி வீரனாக வந்து இந்த பாண்டவர்களை ஜெயம் பெற வேண்டும்.
பயப்ப.
இந்த அர்ஜுனுக்கு பிறந்தவன் நீ ஜெயித்து வருவாய் அப்பா. புடி ஆயுதத்தை.
வெற்றி வாகையை சூடிருக்கிறாய்.
அரவா, பயப்படாதே, நான் இருக்கிற வரைக்கும் பார்த்துக் கொள்ளுகிறேன். அவ என்று வந்தான் சென்றுவோம்,
அவை என்று வந்தால் பார்த்துக் கொள்ளுகிறாய். என்ன மாமா?
பார்த்துக் கொள்ளுகிறேன்.
போய் வா.
ஆ.
ஆ.